மார்கழி மாதம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னென்ன அப்படின்னா, kolam வீட்டில் போடுறது, கோயில்களில் பஜனை. இந்த மாதம் முழுக்கவே பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகத்துக்காக ஒதுக்கப்பட்ட மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து தவிர்த்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, அப்போ தான் வந்து நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷனோடு வந்து இறை வழிபாடு மட்டும் செய்ய முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து இல்லாமல் இருக்கும். இந்த மாதம் முழுக்க வந்து தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது. அதனால தேவர்களுடைய ஆசி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து, அதாவது மார்கழி 1லேருந்து மார்கழி இறுதி வரைக்கும் நீங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டே வந்துடணும். அதாவது பூஜை எப்படி பண்ணணும்னா, சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே பூஜையை முடிச்சிடணும். பூஜையை ஆரம்பிக்கக்கூடாது. சூரிய உதயம் ஆகும்போது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பூஜையை முடிச்சிடணும். இந்த மாதிரி இந்த மார்கழி மாதம் 30 நாளும் நீங்கள் வந்து பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1000 வருஷத்துக்கு வந்து இறைவனை வந்து வழிபட்டதுக்குரிய பலன் வந்து கிடைக்கும். அப்போ பண்ணாதவங்களுக்கு என்ன அப்படின்னா, பீடைகளும் அதுக்கப்புறம் வந்து ஜென்மத்தினுடைய பாவங்களும் வந்து 7 7 ஜென்மத்துக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மார்கழி மாதம் எப்படி பூஜை பண்ணணும்னா, காலையில் சீக்கிரமே விடியற்காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல்லலாம் வந்து kolam போட்டு உங்களுடைய நில வாசலில் வந்து 2 விளக்கு வைக்கணும். அகல் விளக்கு வந்து வைக்கணும். எதுக்காக அப்படின்னா, இந்த மாதம் வந்து குளிர் நிறைஞ்ச மாதன்றதுனால பனி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த 2 வெளிச்சங்களும் வந்து தேவர்களை வந்து வீட்டுக்கும் லக்ஷ்மி நாராயணனை வீட்டுக்கும் வர வைக்கும். இது மூலியமாக உங்களுடைய வீடுகளில் வந்து செல்வம் நிலைக்கும். அதனால் வீட்டு வாசலில் 2 விளக்கு வைக்கணும்.
இந்த மார்கழி மாதத்தில் paavai nonbu இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. paavai nonbu யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க, திருமணம் ஆகாமல் திருமணம் நடக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க இந்த நோன்பை வந்து செய்யலாம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு இருக்கிறவங்க வந்து இந்த 30 நாளுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் வந்து பூஜை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணுவீங்களோ, kolam போடுறது, அதுக்கப்புறம் வாசலில் விளக்கு வைக்கிறது, அப்புறம் வந்து உங்களுடைய சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிவிட்டு விநாயகர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையாரில் விநாயகர் பிடிச்சி வச்சு நீங்கள் வந்து சங்கல்பம் எடுத்துக்கிறணும். உங்களுடைய இந்த 30 நாளும் உங்களோட நோன்பு எந்தவித தடையும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் perumal ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா, இல்லைன்னா aandaal ஃபோட்டோ, இது perumal ஃபோட்டோ இருந்தால் ரொம்ப சிறப்பு. நீங்கள் perumal கிட்ட வந்து வேண்டிக்கிறணும். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் இருக்க போகிற நோன்பை வந்து நீங்கள் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லியும், உங்களுக்கு மனம் போல் மாங்கல்யம் கிடைக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து வேண்டிக்கிறணும். அது மட்டும் இல்லை, நோன்பு இருக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணணும். அதுக்கப்புறம் பால், நெய், தயிர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த 30 நாளுமே இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு வேளை தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் பூக்கள் வந்து தலையில் வைக்கக்கூடாது. அதுவும் கண்மை வந்து போட்டுக்கக்கூடாது. இதுதான் வந்து திருப்பாவையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைகள் பாவை நோன்புக்கு. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி aandaal வந்து நோன்பு இருந்து தான் வந்து ரங்கப்பெருமானை வந்து அடைஞ்சாங்க. அது மாதிரி இதே மாதிரி நோன்பு இருந்து தான் வந்து நம்ம கடவுளை வேண்டிக்கிறது மூலியமாக மனம் போல் மாங்கல்யம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நோன்பு இருக்கிறவங்க டெய்லி கூட கோயிலுக்கு பக்கத்தில் கோவில் இருந்தால் நீங்கள் டெய்லி வந்து perumal சன்னதியில் போய் நீங்கள் வந்து ஏதாவது பிரார்த்தனை, உங்களோட பிரார்த்தனை என்னையோ அதை சொல்லி நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து சுவாமி படம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படின்றத சொல்லி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறணும். இந்த paavai nonbu இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, akkaravadisal அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நெய்வேத்தியத்தை கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அதை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கணும். இந்த நெய்வேத்தியத்தில் வந்து பால், நெய், இனிப்பு இதெல்லாம் வந்து நிறையவே சேர்த்து தான் அந்த akkaravadisal அப்படின்ற ரெசிபி செய்வாங்க. அதை வந்து நீங்கள் சுவாமிக்கு நைவேத்தியமாக செஞ்சு கோயிலில் போய் படைச்சு பெருமாளையும் ஆண்டாளையும் வந்து வணங்கிட்டு உங்களுடைய நோன்பை வந்து நீங்கள் முடிக்கணும்.
இப்போது koodara valli அப்படின்ற நாளை பற்றி பார்ப்போம். koodara valli அப்படின்றது வந்து என்னைக்குன்னா மார்கழி மாதத்தோட 27வது நாள் தான் koodara valli தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தரம் 11/1/2019, அதாவது january மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அந்த நாள் தான் koodara valli தினம் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக இந்த நாளுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு அப்படின்னா, aandaal ரங்கப்பெருமானை அடையிறதுக்காக மார்கழி மாதம் 30 நாளும் திருப்பாவை பாடிட்டே வந்தாங்க. அப்போது 27வது நாள், மார்கழி மாதத்தோட 27வது நாள் வந்து ரங்கப்பெருமான் வந்து ஆண்டாளுக்கு வரம் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அவரே வந்து aandaal அடையிறதுக்கான ஒரு வரம். அதனால அந்த நாளில் திருமணமாகாத பெண்கள் வந்து ஆண்டாளையும் ரங்கப்பெருமானையும் நினச்சி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் திருமணம் அப்படிங்கிற வரம் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எப்படி வந்து பைரவருக்கு அஷ்டமி அன்னைக்கு அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து வழிபடுறாங்களோ அதே மாதிரி koodara valli தினத்தில் பெருமாளை வந்து எல்லா தேவர்களும் வந்து வணங்குறதுனால அன்னைக்கு நம்ம வந்து பெருமாளையும் ஆண்டாளையும் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான சிறப்பும் செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. koodara valli அன்னைக்கு மற்ற மார்கழி மாதம் 30 நாளும் செய்த சிறப்பு பூஜைகளுக்கு உண்டான பலன் அந்த ஒரு நாளில் வந்து நம்ம செய்கிறது மூலியமாகவும் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதை வந்து நீங்கள் எல்லாருமே இந்த நாளை தவறாமல் சுவாமியை வழிபடணும். paavai nonbu இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இருந்து உங்களுக்கும் வந்து அந்த திருமணம் அப்படின்ற ஒரு வரம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நானும் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இந்த நாளில் மறக்காமல் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து சுவாமியை வேண்டிட்டு இந்த நாளையும் வந்து கூடாரவல்லியும் மறக்காமல் அன்னைக்கும் வந்து சுவாமியை வந்து பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.